இந்தியாவினுடைய தேஜஸ் விமானம் வந்து பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு. அதுல பயணிச்ச விமானியும் அந்த இடத்துல உயிர் எந்த எதிர்ப்பும் இல்லாம ரஷ்யா படைகள் உக்ரைனுக்குள்ள முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்க அப்பாஸ் ஆராஜிகே நேரடியாகவே பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா பி டூ விமானம் மூலமாக ஈரானை தாக்கி இருந்துச்சு. இந்த தாக்குதலினுடைய வீரியம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். உலகளாவிய ரீதியில அரசியல் மாற்றங்கள் என்னென்ன இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில ஆரம்ப கட்ட தகவலாக நேற்றைய வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், பேச்சுவார்த்தைகள் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. இதன் பிறகு சில தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொல்லி யுத்தம் ஆரம்பிச்சதுக்குரிய மிக முக்கியமான காரணம் நேட்டோ நாடுகளோட உக்ரைன் சேரக்கூடாது அப்படி என்பதே ரஷ்யாவினுடைய முக்கியமான கோட்பாடாக இருந்துச்சு. அந்த அடிப்படையில இரகசிய பேச்சுவார்த்தையின் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில நேட்டோ நாடுகளோட ஒரு பொழுதும் உக்ரைன் சேராது. இப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பங்களை இந்த யுத்தம் வந்து முடிவடைய போகுது அப்படிங்கிறதுக்குரிய அறிகுறிகளாக எந்த எதிர்ப்பும் இல்லாம ரஷ்யா படைகள் உக்ரைனுக்குள்ள முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்காங்க. உக்ரைனினுடைய படைகள் ஐம்பது வீதமாக குறைக்கப்படும். இதுவரைக்கும் ரஷ்யா கைப்பற்றின இடங்கள் எல்லாமே ரஷ்யாவுக்கு சொந்தமானதாக மாறும். அது மட்டும் இல்லாம உக்ரைனினுடைய தேசிய மொழியாக ரஷ்யன் மொழி பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வாறான விடயங்கள் எல்லாமே இந்த பேச்சுவார்த்தைகளுக்குள்ள உடன்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அமெரிக்காவினுடைய விட்கோஃப் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவர் அப்படி என்று சொல்லலாம் விட்கோஃப், அதே மாதிரி ரஷ்யாவினுடைய பேச்சுவார்த்தை குழுவின் தலைவர் டிமிட்ரி ஆகியவங்க பேச்சுவார்த்தை நடத்தினதின் அடிப்படையிலையும் நேற்று நான் குறிப்பிட்ட விடயம்தான் ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்காக ரஷ்யா உக்ரைன் யுத்த நிறுத்தத்திற்கான அடுத்த கட்ட நகர்வுகளாக இவைகள் இருக்கும் அப்படி என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்துச்சு. ஜெலன்ஸ்கி ஒத்த முடிவோடு இருந்திருந்தார், ரஷ்யாவை நான் எதிர்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில செஞ்சிருந்தார். அது பெரிய பிரச்சனையா இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில இப்ப வந்து ஜெலன்ஸ்கியினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மேற்குறிப்பிடப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் கீழ்ப்படிந்து ரஷ்யாவுடனான யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்வதே சிறப்பு அப்படிங்கிற அடிப்படையில ஜெலன்ஸ்கி முன் வந்திருக்கார். இந்த யுத்தம் நிறைவடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா இதனுடைய ஒரு மைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய இன்னொரு மாநிலமாக உக்ரைன் வரக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா ஈரான். ஈரானினுடைய அப்பாஸ் ஆராஜிகே நேரடியாகவே பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த ஜூன் மாதம் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடைபெற்றிருந்துச்சு. அதன் பிறகு வந்து ஈரான் பல வகையிலேயே முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. எங்களுடைய ஏவுகணை திறன்களை நாங்க முன்னேற்றிருக்கோம். அது எண்ணிக்கை அடிப்படையிலாகவும் இருக்கலாம், வீரியத்தின் அடிப்படையிலாகவும் இருக்கலாம். ஈரான் தனது ஏவுகணை திறனை முன்னோக்கி நகர்த்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இன்னொரு யுத்தத்திற்கான அடுத்த கட்ட நகர்வுகளை எடுக்கும் பொழுது அதை சமாளிப்பதற்குரிய அத்தனை தகுதிகளையும் ஈரான் பெற்றிருக்கு. அமெரிக்கா வந்து இப்ப ஈரான் மேல தடைகளை விதிச்சிருக்காங்க. கடைசியாக அமெரிக்கா ஈரான் மேல விதிச்ச தடை தான் அவர்களுடைய பாலிஸ்டிக் மிசைல்களை வந்து ஈரான் உற்பத்தி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ஜூன் மாதம் ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு அடிச்ச அடி அப்படி இஸ்ரேல் கிட்டத்தட்ட மொத்தமாக நொறுங்கி போயிருந்துச்சு ஈரான் அடியில். இவ்வாறு இஸ்ரேலுக்கு பலத்த அடி விழுந்ததன் பிறகு ஈரானினுடைய மிசைல்கள் அப்படி என்பது நாம் நினைக்கிறத போல சாதாரணமானவைகள் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா ஈரான் மேலே பாலிஸ்டிக் ஏவுகணை செய்யப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அப்பாஸ் ஆராஜிகே அவருடைய கருத்துக்களை கூறும் பொழுது இப்ப பேச்சுவார்த்தை சம்பந்தமான பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு தானே அமெரிக்காவோட. அமெரிக்கா வந்து ஈரான் மேல விதிச்சிருக்கிற அத்தனை தடைகளையும் நீக்கினால் மட்டுமே ஈரான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஜூன் மாதம் வந்து அமெரிக்கா பி டூ விமானம் மூலமாக ஈரானை தாக்கி இருந்துச்சு. இந்த தாக்குதலினுடைய வீரியம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் ஈரான் சொல்லவும் இல்லை. ஈரான் சொல்லாததால அமெரிக்காவுக்கும் இது சம்பந்தமான எந்த ஒரு தகவல்களும் அமெரிக்கா கிடைக்கவில்லை. ஆனா இப்ப அப்பாஸ் ஆராஜிகையினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு விடயம் புலனாகுது. என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்காவினுடைய பி டூ தாக்குதல்ல வந்து ஈரானினுடைய முக்கியமான அணு செறிவேற்ற நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கு, பெரிதளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பி டூ விமானங்கள் அணு செறிவேற்ற நிலையங்களை தாக்குவதற்கு முன்னாடியே ஈரான் தங்களுடைய செறிவேற்றப்பட்ட அணுக்களை வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதை இவருடைய தகவல் ஊடாக நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத ஈரான் தெரிஞ்சு கொண்டு இருக்காங்க. நானும் நேரத்தோட நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னா ஈரானுக்குள்ள நடந்த தாக்குதலில் ஈரான் பலமாக அடி வாங்கி இருந்தாங்க. ஆக இந்த மொசாட் உளவாளிகள் சம்பந்தமா ஈரான் மேலும் கரிசனை எடுத்து மேலும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி மேலும் நாட்டை வந்து சிக்குவார்படுத்தணும், அதாவது மேலும் நாட்டை பாதுகாப்பானதாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி பழைய வீடியோக்களை நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்ப மொசாட் ஏஜென்ட்டுகளை கட்டுப்படுத்துற வேலைகளை ஈரான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈரானியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்துதான் அப்பாஸ் ஆராஜிகையினுடைய தகவலும் நமக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா இப்ப துபாயில வந்து ஒரு விமான கண்காட்சி ஒன்று நடைபெற இருக்கு. அந்த விமான கண்காட்சிக்கு முன்கூட்டியே பயிற்சி பெறும் முகமாக பல நாடுகள் இப்ப துபாயில விமானத்தை பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில கண்காட்சியினுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா யுத்த விமானங்களை வந்து காட்சிப்படுத்துற ஒரு இடமாகவும் சந்தைப்படுத்துற ஒரு இடமாகவும் இந்த விமான கண்காட்சி அமைஞ்சிருக்கும். ஆக அவர்கள் அவர்களுடைய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட விமானங்களினுடைய தரத்தை உலகத்துக்கு சொல்ற ஒரு இடமாக கண்காட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இந்தியாவினுடைய தேஜஸ் விமானம் வந்து பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு. அதுல பயணிச்ச விமானியும் அந்த இடத்துல உயிரிழந்திருக்கார். இந்தியாவினுடைய தேஜஸ் விமானத்தினுடைய தரத்தினுடைய கேள்விக்குறி இப்போ உலக நாடுகள் மத்தியில் அதிகரிச்சிருக்கு. இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான பிராண்ட் இவ்வாறு அடி வாங்கி இருப்பது இந்தியாவினுடைய விமான விற்பனைக்கு ஒரு பெரிய அடியாகவும் இது இருக்கும். அவர்களினுடைய புரொடக்ஷனுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய அளவிலான ஒரு அடியாகவும் இது இருக்கும். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக வந்து மனிதாபிமானத்துக்கு எதிரான பல படுகொலை தாக்குதல்களை காசாவுக்குள்ள செஞ்சு கொண்டு வராங்க. அதே போன்று வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலையும் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் சிங்கப்பூரினுடைய கவர்மெண்ட் இன்னைக்கு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெஸ்ட் பேங்க் பிரதேசத்துல பொதுமக்கள் மேலே அநியாயமாக தாக்குதல் நடாத்தியதற்காகவும் பொதுமக்களினுடைய அடிப்படை உரிமை மீறல்கள்ல ஈடுபட்டதற்காகவும் நான்கு இஸ்ரேலியர்களை சிங்கப்பூர் தடை செஞ்சிருக்காங்க. நிதி ரீதியாகவும் அவர்களுடைய நாட்டுக்குள்ள வருவதற்கும் எதிராகவும் சிங்கப்பூர் இந்த தடையை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து இயு யூரோப்பியன் யூனியனாலையும் இதுல ரெண்டு பேர் வந்து தடை செய்யப்பட்டவங்க அப்படின்னு சொல்லப்பட்ட இனவாதிகளுக்கு பணத்தை கொடுத்து அந்த இனவாதிகள் ஊடாக பாலஸ்தீனிய மக்களினுடைய நிலங்களை அபகரிக்கிற, அவர்களுடைய விவசாய நிலங்களை தாக்குற, அவர்களுடைய முக்கியமான அடிப்படை வசதிகள் மேல கை வைக்கிற இவர்கள் தான் வந்து இனவாதிகளுக்கு பின்னின்று செயற்பட்டவர்களாக காணப்படுறாங்க. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்கள் அமைதியாக இருக்காங்க லெபனானினுடைய விவகாரத்துல, இஸ்ரேல் லெபனான் மேல தாக்குற விவகாரத்துல ஏன் அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அரசியல் ரீதியாக நீங்க ஒரு தீர்வு ஒன்று எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் ஹிஸ்புல்லாக்கள் அமைதியாக இருக்காங்க. அது மக்கள் கிளர்ச்சி தேவையில்லாம நாம யுத்தத்துக்கு போய் லெபனானை நாம அழிச்ச மாதிரி நமக்கு பேர் வந்துருமே அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஹிஸ்புல்லாக்கள் அமைதியா இருக்காங்க. அந்த அடிப்படையில இப்ப வந்து அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தைகளுக்கு லெபனானினுடைய அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில லெபனானினுடைய பிரதமராக இருக்கிற நவாப் சலாம் இன்னைக்கு முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானுக்குள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பிரதேசங்கள்ல இருந்து இஸ்ரேல் வெளியிறங்காம நாம இப்ப பேச்சுவார்த்தை நடாத்துவது நமக்கு உகந்ததல்ல அப்படிங்கிறத லெபனானினுடைய பிரதமர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி லெபனானினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற ஜோசப் ஓன் இதே பிரச்சனை சம்பந்தமா லெபனானுக்குள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவி இருக்காங்க, இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இனி ஊடுருவோம் நாம் அப்படின்னு சொல்வதற்காகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை மீண்டும் லெபனானுக்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்காகவும் இஸ்ரேலோட பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு ஜோசப் ஆன் முன் வந்திருக்கார். பட் இதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன அப்படின்னு சொல்லி கணக்கை எடுக்காம இதுக்கு ஒரு எந்த ஒரு பதிலும் அளிக்காம விட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனானினுடைய கவர்மெண்ட்டை திருப்பி லெபனானினுடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற லெபனானினுடைய ஆர்மியை வச்சு ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை களைவதே அமெரிக்காவினுடையதும் இஸ்ரேலினுடையதும் நோக்கமா இருந்துச்சு. பட் இப்ப லெபனானினுடைய கவர்மெண்டோ லெபனானினுடைய ஆர்மியோ திரும்பாத காரணத்தால தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் லெபனான் மேல நேரடியாகவே தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க தெற்கு பிரதேசங்கள்ல. இந்த சூழ்நிலையில தான் இவ்வாறான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற இருந்துச்சு. இவ்வாறான பதில்கள் இஸ்ரேலுக்கிட்ட இருந்து லெபனானினுடைய அரசாங்கத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதும் லெபனானினுடைய அரசாங்கத்தால பேச்சுவார்த்தை மூலமாக எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படி என்பது ஹிஸ்புல்லாக்களினுடைய நோக்கமாக இருக்கு. அதுவும் இப்பொழுது நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவுக்குள்ள இப்ப வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளினுடைய தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிரியாவினுடைய ரக்கா பிரதேசங்கள்ல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கும் எஸ்டிஎஃப்க்கும் இடையிலே பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கு. எஸ்டிஎஃப் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற இடங்களுக்கு ஐஎஸ்ஐஎஸ் ட்ரோன் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எஸ்டிஎஃப் மீண்டும் பதிலடி நடவடிக்கைகளுக்குரிய தாக்குதல்களை நடாத்தியதாகவும் எஸ்டிஎஃப் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எஸ்டிஎஃப் இந்த ட்ரோன் தாக்குதல் சம்பந்தமா சில குற்றச்சாட்டுகளை முன் வைக்காங்க. சிரியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறது ஜொலானி. ஜொலானியினுடைய ஹயாத் தஹ்ரி அல்ஷாம் அமைப்பினூடாகவே சிரியாவை ஜொலானி கைப்பற்றியிருந்தார். இந்த ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற ஹயாத் தஹ்ரி அல்ஷாம் அமைப்பு ஐஎஸ்ஐஎஸ்க்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கு. இவர்கள் ஊடாகத்தான் ஐஎஸ்ஐஎஸ் வந்து ட்ரோன்களை வாங்கி கொண்டிருக்காங்க. இதன் ஊடாகத்தான் எங்களுடைய நிலைகளை தாக்குவதற்கு சிரியாவினுடைய கவர்மெண்ட் ஐஎஸ்ஐஎஸ் உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் எஸ்டிஎஃப் ஒரு குற்றச்சாட்டாக இப்ப இருக்கிற சிரியன் கவர்மெண்ட் மேல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடந்த தாக்குதல்ல எஸ்டிஎஃப் வந்து ரெண்டு ஐஎஸ்ஐஎஸ் ட்ரோன்களையும் வீழ்த்தி இருப்பதாக எஸ்டிஎஃப் அமைப்பு சொல்லி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட சிரியாவினுடைய பொதுமக்கள் பதினோராயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சிரியாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமைகள் காப்பகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. பல இடங்கள் பதினோராயிரம் மக்கள் சிரியாவுக்குள்ளே, அதாவது அசாட்டினுடைய கவர்மெண்ட் வீழ்த்தப்பட்டதன் பிறகு, ஜொலானினுடைய கவர்மெண்ட் வந்ததன் பிறகு மட்டும் பதினோராயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நெட்டன்யாகு ஊடக சந்திப்பின் போது முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நெட்டன்யாகு வந்து நியூயார்க் போறதுக்கு இருக்கார் அப்படின்ற கருத்தொன்று அடிபட்டு இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேரத்தோடைய வந்து நியூயார்க் நகரத்தினுடைய மம்தானி சில அறிக்கைகளை முன்வைச்சிருந்தார். நெட்டன்யாகு ஐசிசியால கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நெட்டன்யாகு, அதே மாதிரி காசாவுக்குள்ள இனப்படுகொலை செய்த நெட்டன்யாகு எப்பொழுதாவது நியூயார்க் நகரத்தில் கால் பதிக்கும் பொழுது அவரை உடனடியாக நாங்கள் கைது செய்வோம் அப்படிங்கிறத மம்தானி வெளிச்சமாக அறிவிச்சிருந்தார். அந்த அடிப்படையில் மம்தானி இப்படி சொல்லியிருக்கிறது எங்களுக்கு ஒரு கணக்கே இல்லை, நாங்க வந்து நியூயார்க் நகரத்துக்குள்ள நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதாவது நியூயார்க் நகரத்துக்குள்ள நீங்க போகலாமா, மம்தானி இப்படி கேட்டிருக்காரு அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முகமாக நெட்டன்யாகு இந்த கருத்தை சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லாம இன்னும் மேலதிகமாக அவர் சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, முக்கியமான விஷயம், இப்ப காசாவில இருந்து நேரத்தோடைய ஒரு டீம் ஒன்றை வெளியே எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இஸ்ரேல் அனுப்பியிருந்தாங்க. காசாவில இருந்து இப்ப மக்கள் வெளியிறங்கணும் அப்படின்னு சொன்னா ஈஜிப்ட் அதை ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் இதை நாங்க வரவேற்கோம். இனி நேரம் வந்துட்டு இனி காசா மக்களை நாம இனி வெளியிறக்கணும். இப்ப வந்து காசாவை பொறுத்த வரைக்கும் காசா மக்களை வெளியிறக்கணும் அப்படிங்கிற ஒற்றை முடிவோட ஒற்றை குறிக்கோளோட இஸ்ரேல் பயணிச்சு கொண்டிருக்காங்க. நேற்று சொன்ன மாதிரி கிரியத் காட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற ராணுவ நிலையம், அதாவது கிட்டத்தட்ட நான்கு நாடுகள் ஒரு இடத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. United States of America, Israel, U A E, England ஆகிய நாடுகள் எல்லாமே ஒரு இடத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறதுக்குரிய காரணமும் காசா மக்களை காசா விட்டு வெளியே அனுப்பணும் அப்படி என்பது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நமக்கு கிடைச்சு கொண்டிருக்கிற தகவல்களும் அதையே உறுதி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்னு சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் வந்து இறுதியாக நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தினுடைய தலைப்பாக இது இருந்துச்சு. அந்த அடிப்படையில் இதே விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, மேக் காசா கிரேட் அகெயின் அப்படிங்கிற தலைப்புல காசா மக்களை பட்டினியால வாடிக்கொண்டிருக்கிற காசா மக்களை விலைக்கு வாங்குற வேலைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. இதுக்கு கிட்டத்தட்ட யூஜி சொல்யூஷன் அப்படிங்கிற நிறுவனத்தினூடாக பல அமைப்புகளை காசாவுக்குள்ள இறக்கி இந்த அமைப்புகளை வேலை செய்யறவங்க ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் டாலர் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவி பொருட்கள் மாதிரி உங்களுக்கு என்ன தேவை காசா விட்டு வெளியிறங்குறதுக்கு அப்படின்னு கேட்டு உங்களுக்கு தேவையான நாடுகளுக்கு நாங்கள் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு தரோம், ஆனால் நீங்க காசா விட்டு வெளியிறங்கணும். இதுவே அவர்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. அதாவது காசாவினுடைய மக்கள் மக்களுக்குள்ளே போய் காசாவினுடைய மக்களை காசா விட்டு வெளியிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாமோ அத்தனை நடவடிக்கைகளையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்ப காசாவுக்குள்ள செஞ்சு கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள இப்ப ஏழு கிலோமீட்டர் நீளமும் இருபத்தஞ்சு மீட்டர் ஆழமும் கொண்ட எண்பது மறைவிடங்களை கொண்ட ஒரு பெரிய டனல்ஸ் கொண்ட ரஃபாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு ஐடிஎஃப் வெளியிட்டு இருக்காங்க. இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இதை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கிற இந்த டனல்ஸ்கள் எல்லாமே வந்து மஞ்சக்கோட்டுகளுக்கு வெளியே இருக்கிற பிரதேசங்கள். அது மட்டும் இல்லாம இப்ப டனல்ஸ்களுக்குள்ள இருக்கிற போராளிகளுக்கு என்ன ஆச்சு, இன்னைக்கு அது சம்பந்தமா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப டனல்ஸ்களுக்குள்ள எண்பது போராளிகள் தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவலை இஸ்ரேலினுடைய சேனல் வெளியிட்டு இருக்காங்க. இவங்க சம்பந்தமா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத ஹமாஸ் இது சம்பந்தமா மேலதிக தகவல்கள் எதையும் வெளியிடல. அதே போன்று இஸ்ரேலும் டனல்ஸ்களுக்குள்ளே சுரங்கப்பாதைகளுக்குள்ளே மாட்டிக்கொண்டு இருக்கிற இந்த போராளிகள் சம்பந்தமா மேலதிக தகவல்கள் எதையும் இதுவரைக்கும் வெளியிடல. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கிக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி இதுவரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.